நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugamum kavingar veetu samayalum channel இன்னைக்கு ஒரு ஸ்வீட்டு உக்களி அப்படின்னு ஒரு ஸ்வீட்டு பண்ண போகிறோங்க. நம்மளோட சேனலில் என்னோட மாமா பொண்ணு ரூபாவை வச்சு ஒரு பச்சை மிளகா புளியோதரை பண்ணோம் இல்லையா, அவங்க வீட்டில் பண்ணுற ஸ்வீட் இது. அந்த ஸ்வீட்டை தான் வந்து ரூபாவோட அண்ணிக்கிட்ட கேட்டுட்டு வந்து இன்னைக்கு நான் பண்ணுறேன். வருத்தமான விஷயம் இதுலன்னா ரூபா இல்லை, அவள் காலமாயிட்டா திடீர்னு. அதனால் அப்புறம் அவங்க வீட்டில் பண்ணுற ஸ்வீட் அவள் ஞாபகமாக பண்ணலாமேங்கிறதுனால அதை கேட்டுட்டு வந்து இப்போ பண்ணுறேன் நான். இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு அந்த அரிசி ரவை இருக்குது இல்லைங்களா, அதை நல்லா ஊற வச்சு காய வச்சு அதை வந்து ரவையாக உடச்சிட்டு வறுத்து எடுத்துடணும். நல்லா வறுத்துக்கணும். அவங்க வந்து பொரிய அரிசியாக வறுத்துக்க சொன்னாங்க. அந்த மாதிரி பொரிய அரிசியாக நல்லா வறுத்துடணும். நல்லா வறுத்து எடுத்த அரிசி ரவை தான் இது. நல்ல வாசமாக நல்லா இதுவாக இருப்பாருங்க. இதுக்கு வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்பு நரக்க அளந்த வெல்லம், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் ஏலக்காய், இதுதான். இப்போ இந்த தேங்காயும் முந்திரியும் முதல்ல வறுத்து ஒரு கிண்ணத்தை எடுத்துடலாம். இது கொஞ்சம் முதல்ல நெய்யை ஊற்றிட்டு இந்த பச்சை மிளகா வீடியோவை பார்க்குற போதெல்லாம் அவன் ஞாபகம் வரும். அவன் ஞாபகமாக அதை பார்த்து போனாங்க. திடீர்னு ஏற்பட்ட ஒரு இதுதான். எனிவே அது அப்போ அவன் ஞாபகமாக இருக்கும்போது இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது இதை பற்றி சொல்லுவாங்க. அதனால் அவட்ட கேட்டுட்டு பண்ணலாம் அப்படின்னு. பட்டு அவள் இல்லாதனால இப்போ அவன் அண்ணிகிட்ட கேட்டுட்டு நான் அதை பண்ணுறேன். ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருக்குது. பட் ஒவ்வொருத்தர் இதுலேயே ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தர் வந்து ஊற வச்சு அரைச்சி கிளறணும் அப்படின்னு. பட் இவ சொன்னது என்னென்னா, இவங்க ரூபாவோட அண்ணி சொன்னது, மஞ்சு அவ பேர், ரூபாவோட அண்ணி வந்து அந்த மஞ்சு சொன்னது என்னென்னா, பொரி அரிசி மாதிரி வறுத்துட்டு பண்ணாதான்க்கா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லா இருக்குது அப்படின்னு. ரொம்ப நல்லா சமைக்கும் அந்த பொண்ணு. அதனால் அவங்கக்கிட்டே கேட்டுட்டு நான் பண்ணுறேன். இது நல்லா அரிசியை வறுத்துடணுன்னாங்க, அதுக்கேற்ற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இந்த தேங்காயும் ஓரளவு கொஞ்சம் வறுத்துடலாம். இப்போ தேங்காய் ஒரு அரைவாசி வறுபடும் போதே அதில் அந்த முந்திரியும் சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். நான் ஒரு கப்பு தான் போட்டிருக்கேன் பண்ணுறதுக்காக. இப்போ இதை எடுத்துட்டு அடுத்தது எடுத்துடலாம். அவ்வளோதான். இதை எடுத்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துடலாம்.
இப்போ தீயை குறைச்சிட்டு திரும்ப இதில் நெய், அவங்க முழுக்க நிறைய பேர் வந்து நெய் தான், நெய் போட்டு சாரி எண்ணெய் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும் நாங்கள். பட் எண்ணெயோட ஸ்வீட்டுங்கிற போது கொஞ்சம் நெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் எண்ணெய், அது உதிர்ந்து வர அளவுக்கு இதில் எண்ணெய் இருக்கணும்னு இப்போ போதும், அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் இது வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி வைக்கணும். ஊற வச்சு அரைச்சி எடுத்து பண்ணும்போது அதுலேயே தண்ணியை வச்சு அதையே போட்டு கலக்கிறாங்க. பட் அப்படி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி அரிசி ரவையை வறுத்துட்டு பண்ணும்போது அதுக்கான தண்ணி வேணும். தண்ணி வந்து 1க்கு 2.5, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா வெந்து கொடுத்து நல்லா வரும். 1க்கு 2 வச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரம் கிளறி கிளறலாம். பட் ஆனால் 1க்கு 2.5 வைக்கும்போது நல்லா வெந்துடும். இப்போ இதில் இந்த ரவையை வந்து கொட்டி வறுத்துடலாம். நல்லா தீயை குறைச்சிடுங்க. ஏன்னா அது ஏற்கனவே பாத்திரம் சூடாக இருக்கும். அந்த சூட்டில் இது வதங்கினா வறுபட்டால் போதும். நிதானமாக கொஞ்சம் வறுத்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் தண்ணி ஓரளவு கொஞ்சம் நல்லா சூடு ஏறணும்னா கொதி நிலைக்கு வந்துட்டா இன்னும் சௌரியம். இப்போது இது நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்க. பக்கத்து வீட்டில் வேலை நடக்குது, அதனால அதில் கொஞ்சம் சத்தம் இதுவாக இருக்கும். இந்த பக்கம் தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதில் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை இதில் ஊற்றிடுறேன். இதில் கொஞ்சம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியை நிறுத்திக்கிறேன். என்னன்னா அந்த தண்ணியில் வெல்லத்தை உருக்க போகிறேன். இது கொஞ்சம் பெரிய கரண்டியாக வச்சுக்கோங்க, ஏன்னா கையிலெல்லாம் தெரிக்காமல். இந்த வெல்லத்தை இதில் போட்டுட்டு உருக்கிடலாம். வெல்லத்தில் மண்ணெல்லாம் இருக்கும், அப்படியே போடுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. நல்லா தீயை குறைச்சிங்க, அது பாட்டுக்கு மெதுவாக உருகட்டும். இது தீயை கொஞ்சம் தூண்டிட்டு இந்த தண்ணி வற்றுனோன்னா அது வந்து கொஞ்சம் அப்படியே சேர்ந்து வந்து அதாவது உதிர உதிராக வரணும். சேர்ந்து வரும் முதல்ல, அப்புறமா உதிர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி உதிரணும். பாருங்க, இன்னும் உதிரணும் நல்லா. அதாவது உதிரணும்னா இப்போ தான் சேர்ந்துருக்கு, நல்லா உதிர்ந்து வரணும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை போடணும். வெல்லம் ஒரு பக்கம் நான் உருக்கிக்கிட்டு இருக்கேன்.
இது கொஞ்சம் உதிர்ற வரைக்கும் நம்ம கிளறிக்கலாம். இது வந்து நான் உதிரணும் அப்படின்னோன்னா அப்படியே ரொம்ப பொல பொலன்னு உதிராதுங்க. ஓரளவுக்கு அந்த ஒரு கொஞ்சம் உதிர்ந்து கொஞ்சம் கட்டி அந்த மாதிரி சேர்ந்த மாதிரி அப்படி தான் இருக்கும். அதனால அதை சொல்லிடலாம் அப்படின்னு. இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் கிளறணும். கிளறிட்டு அதுக்கப்புறம் அந்த வெள்ளத்தை ஊற்றணும். இப்போ பாருங்க, கொஞ்சம் சேர்ந்த மாதிரி கொஞ்சம் உதிர்ந்து இப்படி வந்திருக்கு. இந்த பக்கம் வெல்லமும் நல்லா உருகிருச்சு பாருங்க. இந்த ஸ்பூன் வந்து ரொம்ப ரொம்ப சௌகரியம் அதில் வச்சுருந்தோம்னா. இது அப்படியே டீ வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். அந்த சூட்டோட வடிகட்டணும்னா வெல்லம் மட்டும் ஈஸியாக வடிகட்ட வந்துடும். அது கொஞ்சம் திக்கு பாகாக இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற போது அந்த டீ வடிகட்டியில் வடிங்கன்னா சுத்தமாக மண்ணே இல்லாமல் வந்துடும். அவ்வளோதான். ஊறட்டும். இப்போ சேர்ந்த மாதிரி நல்லா கிளறிக்கணும். இப்போ கிளறும்போது நம்ம அந்த கொஞ்சம் ஏலக்காய் தூள், இந்த லேசாக அடியில் பிடிக்கத்தாங்க பிடிக்கும். ஏன்னா அதில் மாவு தன்மை இருக்கும் இல்லையா, அதனால் லேசாக பிடிக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் அப்படி நான்ஸ்டிக்கு அப்படின்னா நான்ஸ்டிக்கில் கிளறிக்கலாம். பட் அதெல்லாம் விட இந்த மாதிரி சாதாரண பாத்திரமே பெஸ்ட்டு. ஏலக்காய் தூள் ஸ்பூன் உள்ளே ஓடி போய் நின்றுடுச்சு, எடுக்க முடியல. ஓகே, இப்போ அவ்வளோதான். இப்போ இது கொஞ்சம் சேர்ந்து வந்து லேசாக உதிரணும். அதாவது கொஞ்சம் அப்படியே உதிர்ந்தா மாதிரி பாதி, சேர்ந்தா மாதிரி பாதின்னு வரணும். இந்த கட்டி எல்லாமே அப்படியே உடஞ்சிரும். கிளற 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 உடஞ்சிரும். நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது இந்த ஸ்வீட் ஆக்சுவலாக. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவும் முந்திரியும் அதை இதில் சேர்த்துடுறேன். இப்போ தீயை கொஞ்சம் தூண்டி கொஞ்சம் நல்லா கிளறி இறக்கிடுவோம். நல்லா இப்போ ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். ரூபா ஞாபகமாக நான் இதை செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் ரூபான்னு சொன்னோன்னே என்னோட நம்ம சேனல்லேயே அவள் வந்து பச்சை மிளகா சேர்த்து ஒரு புளியோதரை பண்ணியிருந்தா. அவ்வளோ நல்லா இருந்தது புளியோதரை. என்னோட மாமா பொண்ணு, எங்கள் அம்மாவோட அண்ணன் பொண்ணு. நாங்கள் அதில் சொல்லியிருப்பேன் பாருங்க, நிறைய நாங்கள் சின்ன பிள்ளையில பண்ணதெல்லாம் அவ்வளோ விளையாட்டும் இதுவுமா இருக்கும். இன்னைக்கு அவள் இல்லை நினைக்கும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ அவள் ஞாபகமாக நான் அது பண்ணியிருக்கேன்.
நிறைய பேர் சவுண்டு சரியில்லைன்னு சொல்றீங்க. சில நேரங்கள்லாம் வந்து கேமரா கொஞ்சம் தள்ளி போகும்போது அந்த மாதிரி ஆகுதுன்னு நினைக்கிறேன். பட் எதுவே அதை வந்து கரெக்ட் பண்ணிக்க பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உதிர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக அந்த மாதிரி வந்திருக்கு. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இப்போ இது ரெடி. ஸோ ரூபாவை நினச்சி, எங்கள் மாமா பொண்ணு ரூபாவை நினச்சி நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேரில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி உங்களோட வேலைக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.